டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை துவக்க கொடுக்கப்படும் முறையற்ற அழுத்தத்தை கண்டித்து உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை துவக்க கொடுக்கப்படும் முறையற்ற அழுத்தம் மற்றும் தமிழக வருவாய் நிர்வாக ஆணையரின் ஊழியர் விரோத போக்கினை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அரசு வருவாய் நிர்வாக ஆட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை என கடிதம் அனுப்பிவிட்டு, மறுபுறம் கருணை அடிப்படையில் பணியில் சேர்ந்தவர்கள் பணி வரன்முறை தகுதிக்கான பருவம் முடிக்காத கிராம நிர்வாக அலுவலர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மிரட்டும் தோணியில் நெருக்கடி கொடுத்து பணிகளை செய்ய வலியுறுத்தும் ஊழிய விரோத போக்கினை கையில் எடுத்து உள்ளே நிர்வாக ஆணையரை கண்டித்தும், டிஜிட்டல் கிராப் சர்வே பணியில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு உள்ள இன்னல்களில் அகற்றி பணியை முறைப்படுத்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
நிர்வாக ஆணையத்தில்
வருவாய் நிர்வாக ஆணையத்தின்
அடக்குமுறையை உடைத்தெறியும் ஆர்ப்பாட்டம்.
அடக்குமுறையை உடைத்தெறியும் ஆர்ப்பாட்டம். தகர்த்தெறியும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அதிகார வர்க்கத்தின் ஒடுக்குமுறை தகர்த்தெறியும் போராட்டம், தகர்த்தெறியும் போராட்டம்.
கண்டிக்கின்றோம், தகர்த்தெறியும் போராட்டம், தகர்த்தெறியும் போராட்டம், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
நிர்வாக ஆணையரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வருவாய் நிர்வாக ஆணையரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 வருவாய் நிர்வாக ஆணையரை
வருவாய் நிர்வாக ஆணையரை வழங்கிடுக, வழங்கிடுக, டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை, டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை செய்ய தேவையான உபகரணங்களை உடனடியாக வழங்கிடுக.
கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு கூடுதலாக அலுவலர்களை, கூடுதலாக அலுவலர்களை நியமித்திடு, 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 நியமித்திடு. டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு கூடுதலாக அலுவலர்களை நியமித்திடு, நியமித்திடு. புதிய கிராம நிர்வாக அலுவலர்களை, கருணை அடிப்படையில் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்களை, கருணை அடிப்படையில் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்களை, பணிவரன்முறை செய்யப்படாத கிராம நிர்வாக அலுவலர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மிரட்டாதே, வஞ்சிக்காதே. இதுதான்.